ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. எல்லோருக்கும் வணக்கம். திருமலையும் ராமானுஜரும். திருவேங்கடமலையில உள்ள திருவேங்கடமுடையானுக்கு ராமானுஜர் என்னென்ன கைங்கரியங்கள் என்னென்ன தொண்டெல்லாம் செய்திருக்கிறார். ஒரு புரட்டாசி மாதம் சனிக்கிழமைன்னா எல்லாரும் திருவேங்கடமலைக்கு போகிறோம். அங்கே போக முடியறதோ இல்லையோ, பக்கத்தில் உள்ள பெருமாளை சேவிச்சாலும் இவர் தான் திருப்பதி பெருமாள்னு தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த திருவேங்கடமுடையான இன்னைக்கு நாம் இப்படி தரிசிக்கிறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் ராமானுஜர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அந்த திருப்பதி பெருமாளுக்கு இருபது முக்கியமான கைங்கரியங்கள் பண்ணியிருக்கார் ராமானுஜர். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, இருபது முக்கியமான கைங்கரியங்கள். முதல் கைங்கரியம் என்ன பண்ணார்னா, திருப்பதியில் இருக்கிறவர் பெருமாள் என்று நிரூபித்ததே ராமானுஜர் தான். ராமானுஜர் காலத்தில் திருவேங்கடமலையில் பெரிய சர்ச்சை. மலை இருக்கு, மலைக்கு மேலே கோவில் இருக்கு, கோவிலுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு. ஆனால் இந்த தெய்வம் யார்? பெரிய விசாரம், பெரிய சண்டை நடக்கிறது. அங்கே யாதவராஜான்னு ஒரு மன்னன் ஆட்சி செய்கிறான். ராஜசபையில் ஒவ்வொருவர் போய் இல்லை இல்லை இவர் பெருமாள் கிடையாது, இன்னொரு தெய்வம், இன்னொருத்தர் இன்னொரு தெய்வம்ங்கிறார். இதை கேள்விப்பட்டு ராமானுஜர் போனார். ராமானுஜர் போய் அங்கே வாதிட்டாராம், கிடையவே கிடையாது, இங்கே இருக்கிறவர் பெருமாள் தான். ஆழ்வார்களுடைய பாசுரம் இருக்குது, நம்மாழ்வார் பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார், முதல் மூன்று ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். இங்கே இருப்பவன் திருமால் என்பதற்கு இதற்கு மேல் என்ன சான்று வேண்டும்? புராணங்களில் குறிப்பு இருக்கு. வாமன புராணம், வராக புராணம், பாத்ம புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம், பவிஷ்யோத்தர புராணம், இத்தனை புராணங்களில் வாக்கியம் இருக்கு. ஏன் சிலப்பதிகாரம் தமிழ் இலக்கியம், அதில் கூட திருப்பதி மலையில் உள்ள பெருமாளை வர்ணித்து சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் பாட்டு பாடியிருக்கார். இவர் பெருமாள்ங்கிறதுல என்ன சந்தேகம்னு கேட்டார் ராமானுஜர். அவங்க சொன்னாங்க, பெருமாள்னா கையில் சங்கு சக்கரம் இருக்கணும் இல்லையா, கையில் பாருங்க சங்கு சக்கரம் இருக்கான்னு கேட்டாங்க. அன்றைய நாளில் ஆயிரம் வருஷம் முன்னாடி திருவேங்கடமுடையான் கையில் சங்கு சக்கரம் இல்லையாம். ஏன் சங்கு சக்கரம் என்னாச்சு? அவர் சங்கு சக்கரம் ஏந்தி இருந்தார். ஆனால் அந்த திருப்பதி பெருமாளுக்கு தொண்டைமான் சக்கரவர்த்தின்னு ஒரு பக்தன் இருந்தான். அந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி பெரிய ராஜா. அவன் ஒரு சண்டைக்கு போகிறான். சண்டைக்கு போகும்போது பெருமாள்கிட்ட வந்தானா, நான் போர் புரிய போகிறேன், நீ எனக்கு ஏதாவது உதவி செய்யின்னா. உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், என்னுடைய சங்கு சக்கரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், என் ஆயுதத்தை எடுத்துன்னு போய் நீ சண்டை போடுன்னார். பெருமாள்கிட்டேருந்து சங்கு சக்கரத்தை வாங்கிட்டு போனான், போய் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டான். வந்தவன் பெருமாள்கிட்ட சொன்னானா, நீ ரொம்ப கருணை மிக்கவன், பக்தன் கேட்டாங்கிறதுக்காக சங்கு சக்கரத்தையே கொடுத்துட்ட, இது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, திரும்ப பெருமாள் சங்கு சக்கரத்தை கையில் பிடிச்சிட்டார்னா இவர் கொடுத்தாருங்கிறது உலகத்துக்கு தெரியாமல் போயிடும். நீ எனக்கு சங்கு சக்கரத்தை கொடுத்ததன் அடையாளமாக நீ சங்கு சக்கரமே இல்லாமல் நின்று கொண்டான்.
அந்த பக்தன் கேட்டாங்கிறதுக்காக ஒரு முறை அவனுக்கு சங்கு சக்கரத்தை கொடுத்தேங்கிறதுக்கு அடையாளமா இவர் சங்கு சக்கரமே இல்லாம நின்னுட்டார். அதனால இவர் பெருமாளா வேற யாருன்னு இந்த சர்ச்சையாம். ராமானுஜர் பார்த்தார், இந்த சர்ச்சையே வேண்டாம், ரிக்வேதத்திலேயே இந்த மலையில் இருப்பவர் பெருமாள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எல்லா திவ்ய தேசத்துக்கும் தமிழ் வேதமாகிய ஆழ்வார் பாசுரங்கள்ல மங்களாசாசனம் பாட்டு இருக்குன்னு சொல்லுவோம். திருவேங்கடமலைக்கு மட்டும் என்ன சிறப்புன்னா சம்ஸ்கிருத வேதத்திலேயே அதை பற்றி பாட்டு இருக்கு. ரிக்வேதத்தில் ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை எடுத்து ராமானுஜர் வியாக்கியானம் பண்ணார். அராயி காணே விகட்டே கிரிம் கச்ச சதான்வே ஷிரிம்பிட்டஸ்ய சத்வபிகி தேபிஷ்டுவா சாத்தயாமசி. அராயி, நீ ஏழையாக இருக்கிறாயா? காணே, அறிவில்லாமல் இருக்கிறாயா? விகட்டே, வாழ்க்கையில் அடுத்தடுத்து கஷ்டங்கள் வருகிறதா? சதான்வே, எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் தடங்கள் ஏற்படுகிறதா? இதெல்லாம் நீங்கணும்னா கிரிம் கச்ச, மலைக்கு போனுது. எந்த மலைக்கு போறதுன்னு கேட்டோம். ஷிரிம்பிட்டஸ்ய, ஷிரிம்பிட்டன்னா ஸ்ரீ பீட்டன், ஸ்ரீனா லக்ஷ்மி, பீட்டம்னா ஆசனம், சீட்டுன்னு அர்த்தம். லக்ஷ்மிக்கு ஆசனமா யார் இருக்கானோ, ஆமா திருமார்பிலேயே லக்ஷ்மி உட்காண்டிருக்கா, அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, அந்த லக்ஷ்மிக்கு ஆசனமாக இருப்பவன் யாரோ அந்த ஸ்ரீனிவாசன். அந்த ஸ்ரீரிம்பிட்டசிய ஸ்ரீனிவாசனுடைய மலையான திருமலைக்கு போ, தனியா போகாத, சத்வபிகி பக்தர்களோடு சேர்ந்து கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி கொண்டு போ. போனால் தேபிஷ்டுவா சாத்தயாமசி, அவன் உனக்கு அருள் புரிவான். நீ ஏழைன்னு சொல்லிட்டு திருமலைக்கு போனா உனக்கு பணம் கொடுப்பான் திருமலையப்பன். நீ அறிவில்லைன்னு சொல்லி அங்க போனா அவன் உனக்கு ஞானம் கொடுப்பான். கஷ்டம்னு சொல்லி கொண்டு போனால் வாழ்க்கையில இன்பத்தை கொடுப்பான். தடங்கல்னு சொல்லிட்டு போனா வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுப்பான். திருப்பதி வந்தா திருப்பம் வரும்னு சொல்றோமே, அது வேதத்துல இருக்கு. அராயி காணே விகட்டே கிரிம் கச்ச சதான்வே ஷிரிம்பிட்டஸ்ய சத்வபிகி தேபிஷ்டுவா சாத்தயாமசி. உனக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமா இருந்தாலும் பக்தர்களோடு சேர்ந்து கோவிந்தான்னு சொல்லு, திருப்பதி மலைக்கு போ, உன் கஷ்டமெல்லாம் தீரும் என்று இது வேதத்துல சொல்லியிருக்கு. சிரிம்பிட்டன், ஸ்ரீபீட்டன், லக்ஷ்மிக்கு ஆசனமாக இருப்பவன். அப்ப லக்ஷ்மிக்கு ஆசனமா இருக்கிறது யாரு? பெருமாள். அப்ப அந்த மலையில் இருப்பவர் பெருமாள் தானே, வேதத்துல இருக்கேன்னார். ஆனாலும் யாரும் ஒத்துக்கிறதா இல்லை. ராமானுஜர் கடைசியா பார்த்தார், நீங்க என்னென்ன தெய்வம்னு சொல்றீங்களோ அவங்க ஆயுதத்தெல்லாம் கொண்டு வந்து நீங்க பெருமாள் முன்னாடி வச்சிருங்க. நான் திருமால்னு சொல்கிறேன், அவருக்கான ஆயுதம் சங்கு சக்கரத்தை நான் கொண்டு வந்து வைக்கிறேன். ராத்திரி நட சாத்திடுவோம், கார்த்தால நட திறக்கும் போது அவர் ஆயுதம் எதுவோ அதை அவரே எடுத்துக்கட்டோன்ட்டார். இதை எல்லாரும் இசைந்தார்கள். ராமானுஜர் கொண்டு போய் புதிய சங்கு சக்கரங்களை ராமானுஜர் கொண்டு போய் கீழே சமர்ப்பிச்சுட்டு வந்துட்டார். அதுபோல மற்றவர்கள்லாம் வெவ்வேறு ஆயுதம், உடுக்கை, சூலம், வேல் எல்லாம் சமர்ப்பிச்சாங்க.
நட சாத்தியாச்சு. அடுத்த நாள் காலை இவர் யார் என்று அவரே நிரூபிக்கப் போகிறார். சன்னதி கதவு திறக்கிறது. பகவந்தம் ஸ்ரீ வெங்கடநாதம் பகவத் ராமானுஜ முனி பக்தி பாசவசம் வதம் ஸ்ரீ சுதர்சன பாஞ்சஜன்யாதி திவ்யாயுதான் ஏவ பிப்ராணம் நிரீக்ஷ்ய விஸ்மய மகார்ணவ நிமக்ன மானசகா. அன்று சன்னதி திறக்கிறது. திருவேங்கடமுடையான் பார்த்தா சங்கு சக்கரத்தை ஏந்தி கொண்டு நான் நாராயணன்னு காட்டிக்கொண்டு எழுந்தருளினான். இன்னைக்கு திருவேங்கடமுடையான் கையில சங்கு சக்கரம் சேவிக்கிறோம் இல்லையா? திருப்பதி பெருமாள்னு சொன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, திருப்பதி பெருமாளை ஒரு படத்துல காட்டணும்னா அவருடைய திருமண் காப்பு நடுவில் போட்டு இந்த பக்கம் சங்கு இந்த பக்கம் சக்கரம் போட்டா யாரு? திருப்பதி பெருமாள். அந்த சங்கு சக்கரத்தை கொடுத்தவரே ராமானுஜருங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ராமானுஜர் கொடுத்து தான் அந்த சங்கு சக்கரத்தை பெருமாள் ஏந்தி கொண்டு இருக்கிறார். அதனால இவர் பெருமாள்ங்கிறத நிரூபித்து அவருக்கு சங்கு சக்கரத்தை கொடுத்து இன்றும் அழகா அந்த சங்கு சக்கரத்தை பிடித்து கொண்டு திருவேங்கடமுடையான் இருக்கான்னா அதை கொடுத்தவர் ராமானுஜர்.